எனக்கு தந்திருக்கிற தலைப்பு எழில்மிகு எதிர்காலம். அது யாருக்கு? எனக்கா? இங்கிருக்கிற மேடையிலே உரையாற்றியவர்களுக்கா? அல்ல, எதிரே அமர்ந்திருக்கிற இந்த இளம் தளிர்களுக்கு. அவர்களின் எதிர்காலம் எப்படி அமைய வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியோடு செயல்படக்கூடிய, அதற்காக கடமையாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கிற நாங்கள் அவர்களுக்கும் சில விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டிய உணர்வோடு வந்திருக்கிறோம். அவர்களுக்கு புரியாதவற்றை எங்களுக்கு தெரிந்தது என்ற காரணத்தால் பேசிவிட்டு செல்ல முடியாது. எங்களைப் போல மேடையிலே உரையாற்றக்கூடிய இயல்பு என்ன தெரியுமா? புதியதை தெரிந்து சொல்ல வேண்டும், தெரிந்ததை புதிதாக சொல்ல வேண்டும். எதிரே உட்கார்ந்திருக்கிற மக்களுக்கு ஏற்றவாறு ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்பதற்கேற்ப பேராசிரியர் ஒரு அழகான செய்தியை சொன்னார். இங்கு வந்திருப்பவர்களில் ஒரு இரண்டு பேராவது எங்களுடைய எண்ணங்களை சுமந்து சென்றால் போதும் என்றார். ஏன் இரண்டு பேர்? ஆயிரக்கணக்கில் இளைய தலைமுறையினர் கூடியிருக்கிற அவையில் ஏன் இரண்டு பேர் என்ற ஏக்கம் என்றால், இது போதும் என்பதல்ல, அந்த இரண்டு பேர் தலைவர்களாக வருவார்கள் என்ற நம்பிக்கையின் காரணமாக. அந்த ரெண்டு பேர் யார் என்பதுதான். அந்த ரெண்டு பேரில் ஒருவராக நான் இருக்க வேண்டும் என்று இங்கு இருக்கிற ஒவ்வொருவரும் நினைத்தாலே போதும். எவ்வளவு எழுச்சிமிகு அரங்கம் இது, எவ்வளவு சீர்மிகு ஏற்பாடுகள், எத்தனை நாள் முயற்சி. நம்முடைய சந்திரசேகரை போன்றவர்கள் தான் வாழ்ந்தால் போதும் என்று நினைத்திருந்தால் இந்த அரங்கம் தேவையில்லை, இந்த நிகழ்ச்சி தேவையில்லை, நாங்கள் இந்த இடத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. போதும் என்கின்ற மனமில்லாமல் பொருளை குவித்துக் கொண்டிருக்கிற கூட்டம் ஒரு பக்கம். எங்கே வைக்கிறோம், யாரிடம் கொடுக்கிறோம் என்று தெரியாமலே வைத்துவிட்டு யாரிடமும் சொல்லாமலே போய் சேருகிறவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் இது. கோடி கோடியாக சேர்த்து அதை பயன்படுத்தவும் முடியாமல், பயன்பட வேண்டியவர்களுக்கும் அது சேராமல், அந்த வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை. நான் வாழ்கிற காலத்தில் நான் ஈட்டுவதை என் தாய்மொழி தமிழ்காக்க நான் தருகிறேன் என்று தந்திருக்கின்ற அவருக்கு நாம் அனைவரும் நன்றி சொல்ல வேண்டும். அமிழ்தமே நம் மொழி தமிழ் என்று சொல்லி இந்த இடத்தில் ஒரு வாசகத்தை தந்திருந்தார்கள். நான் அதை கொஞ்சம் வேறு வகையில் யோசித்தேன். அமிர்தமே எங்கள் மொழி தமிழ் மொழி என்பதை விட தமிழ் மொழிதான் அமுதம் என்று சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், அமிர்தம் என்று எதுவும் கிடையாது. ஒருவேளை அப்படி ஒன்று இருக்குமேனால் அதுதான் தமிழ் மொழி என்கின்ற அளவில் தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை, குறிப்பாக நாம் தமிழர்கள் என்ற உணர்வினை இங்கு இருக்கிறவர்கள் பெற வேண்டும். ஏற்கனவே பெற்றவர்கள் முன்வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள், மேடையிலே இருக்கிறார்கள். எதிரே இருக்கிற பிள்ளைகள் நாளைய வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது என்பதற்காக உட்கார்ந்திருக்கிறார்கள். போட்டி நிறைந்த உலகம் இது.
ஆரோக்கியம் குறைவானவர்கள், எல்லா வகையிலும் தகுதி குறைந்தவர்களும் போட்டிக்களத்தில் இருக்கிற காலம் இது. தகுதியுடையவர்கள் மட்டுமே ஒரு களத்தில் இருந்தால் அந்த போட்டி ஆரோக்கியமாக இருக்கும். தகுதியற்றவர்கள் நிறைய பேர் வந்து குழுமி இருக்கிற இடத்தில் தகுதியானவனும் போட்டி போட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் வாழ்கின்ற காலகட்டத்தில் இந்த செல்வங்கள் இருக்கின்றார்கள். இவர்களை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்த பிள்ளைகளுக்கு உருவாக்கி தருவதை விட நல்ல பிள்ளைகளை உருவாக்கி எதிர்காலத்திற்கு தர வேண்டியதுதான் நம்மை போன்றவர்களுடைய கடமை. அதுதான் ஆசிரியர்களுடைய கடமை. நான் நாடாளுமன்றத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என் தம்பி சுகவனம் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பணியாற்றியிருக்கிறார். அதுபோல பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய வாய்ப்பினை பெற்றவர்கள் எதிரே அமர்ந்திருக்கலாம். எங்களுக்கு ஏதோ ஒரு பதவி என்ற கடமையோடு அல்லது உணர்வோடு நாங்கள் அங்கே செல்வதில்லை. இங்கே அறிமுகப்படுத்துகிற போது எனக்கு நெகிழ்ச்சி ஊட்டினார்கள். தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் தலைவர் கலைஞரையும் காணுகிற போது எங்கள் உள்ளத்திலும் உடலிலும் ஒரு சிலிர்ப்பு ஏற்படுகிறது. அவர்கள் எங்கள் உறவுகள் அல்ல, எங்களுடைய உணர்வு அவர்கள், எங்கள் உயிரோட்டம் அவர்கள். அவர்கள் இல்லாவிட்டால் இன்றைக்கு நாங்கள் இல்லை என்ற எண்ணத்தினை நாங்கள் அழுத்தமாக பெற்றிருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல, ஐநா மன்றத்திலும் திருச்சி சிவா என்பதை நிலைநிறுத்திவிட்டு வந்திருக்கிறேன் என்றால் அது தனபாக்கியம் நடேசம் அம்மையாரால் அல்ல, இந்த மூன்று பெரிய தலைவர்கள் உருவாக்கிய இயக்கத்தின் காரணமாக, அவர்கள் தந்த அடையாளத்தின் காரணமாக. ஊற்றங்கரை என்கின்ற ஊர் இன்றைக்கு உலகம் அறிந்திருக்கிறது என்றால் அதற்கு இந்த கல்வி நிறுவனம் ஒரு மிகப்பெரிய காரணம், யாரும் மறுக்க முடியாது. நான் ஊற்றங்கரைக்கு செல்கிறேன் என்று சொன்னவுடன் ஊத்தங்கரை என்று தானே சொல்வார்கள். ஒரு அறிவாளி என்னிடம் சொன்னார், அங்கே வெண்ணெய் சிறப்பாக கிடைக்குமே என்று. ஊத்துக்குளிக்கும் ஊத்தங்கரைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஊரிலே வளம் எதுவும் இல்லை, தங்குவதற்கு கூட சரியான இடவசதி இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் எனக்கு அந்த குறை இல்லை. இந்த நிறுவனத்தின் கீழ் செயல்படுகின்ற கல்லூரி முதல்வருடைய இல்லத்தில் நான் மிகவும் மகிழ்ச்சியோடு நேற்றைக்கு தங்கியிருந்தேன். சொந்த வீட்டிலே தங்கியிருப்பதைப் போல ஒரு உணர்வு. ஆக மற்ற வகையிலே இது இன்னமும் வளர வேண்டிய அளவிற்கு வளரவில்லை என்றாலும் இந்த கல்வி நிறுவனத்தின் மூலம் தமிழ்நாட்டில் தலை சிறந்த ஒரு கல்வி நிறுவனமாக, நிறைய மதிப்பெண்களை பெறுகின்ற பிள்ளைகள் அல்ல, நல்ல எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய பிள்ளைகளை உருவாக்குகின்ற ஒரு கல்வி நிறுவனமாக இருக்கிற நீங்கள் நடத்துகிற நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கேற்பதில் பெருமை அடைகிறோம். நாங்கள் இருக்கிற அவையில் பல்வேறு விவாதங்கள் வருகின்றன. உயர்கல்வி ஏன் இப்படி இருக்கிறது என்று கேட்கிறார்கள். நான் தகவலுக்காக சொல்கிறேன். இன்றைக்கு பொறியியல் கல்லூரிகளில் ஒரு லட்சம் இடங்கள் காலியாக இருக்கின்றன. ஏன்?
அது படித்தால் எனக்கு எதிர்காலம் இல்லை என்று கருதுகிற ஒரு நிலை வந்திருக்கிறது. மருத்துவக் கல்லூரியிலே சேர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நீட் தேர்வின் அடிப்படையிலா அல்லது பள்ளி தேர்வின் மதிப்பெண்கள் அடிப்படையிலா தெரியாமல் குழம்பி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வளர்கிற பிள்ளைகளின் வாழ்க்கை இப்படியா தொடங்க வேண்டும்? பொறியியல் படிப்பிலே பட்டம் பெற்று வெளியே வந்திருப்பவர்களில் அறுபது விழுக்காடு வேலை இல்லாமல் இருக்கிறார். இஸ்ரோ என்கின்ற விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் ஒரு அறிக்கை தந்திருக்கிறார். பொறியியல் படிப்பு பட்டப்படிப்பு பெற்று வெளியே வந்தவர்களில் இருபத்தாறு விழுக்காடினர் தான் வேலைக்கு ஏற்றவர்களாக இருக்கிறார்கள். நூறு பேர் பட்டம் பெற்று விட்டார்கள். ஆனால் வேலைக்கு தேர்ந்தெடுக்கிற போது வெறும் இருபத்தாறு விழுக்காடினர் தான் அதற்கு தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார் என்றால் என்ன கல்வி திட்டம் இருக்கிறது இந்த நாட்டில்? மத்திய கல்வி என்பது எங்களுக்கு ஏற்புடையது இல்லை என்று சொன்னால் நம்முடைய கல்வியின் தரம் இன்னும் உயர வேண்டும் என்பது மட்டுமல்ல, மத்திய கல்வி திட்டம் கூட உலக அளவிற்கு இன்னும் உயரவில்லை என்பது. ஆக அப்படிப்பட்ட போட்டிக்கிடையில் இன்னும் சில கடமைகள் நமக்கு இருக்கின்றன, கவலைகள் இருக்கின்றன. நான் இந்த பிள்ளைகளை அச்சுறுத்துவதற்காக வரவில்லை, அவர்களை தயார்படுத்துவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். நாம் படிக்க வேண்டும், நிறைய மதிப்பெண்கள் பெற வேண்டும், வேலைக்கு போக வேண்டும், பொருள் ஈட்ட வேண்டும், அது ஒரு பக்கம். ஆனால் அதையும் கடந்து நமக்கென்று ஒரு பாரம்பரியம் இருக்கிறது அல்லவா? வேறு எவருக்கும் இல்லாத பண்பாடு இருக்கிறது அல்லவா? உலகத்தில் எவனுக்கும் இல்லாத சிறந்த மொழி தாய்மொழியாக கிடைத்திருக்கிறது அல்லவா? அதையும் பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வை இந்த பிள்ளைகளின் மனதில் விதைக்க வேண்டிய கடமை கல்வி நிறுவனங்களுக்கு தான் இருக்கின்றன. வரலாறு தெரியாத பிள்ளைகள் வருங்காலத்தை உருவாக்க முடியாது. என் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன, இருந்தது என்ன, இழந்தது என்ன, அதில் இன்னும் கொஞ்சம் உயர்ந்தது என்ன என்று தெரிய வேண்டும். ஆக இங்கே எனக்கு தெரிந்த இலக்கியத்தை நான் பேச வரவில்லை. சில நகைச்சுவை துணுக்குகளை சொல்லி உங்களை சிரிக்க வைத்து விட்டு போவதற்கு நாங்கள் ஒன்றும் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தவில்லை. இந்த பிள்ளைகளை எதிர்காலத்தில் தயார் செய்ய வேண்டும் என்ற கவலையோடு நிற்கிறோம். அதனால்தான் நான் தலைப்பை எழில்மிகு எதிர்காலம் என்று கொடுத்தேன். ஏற்றமிகு எதிர்காலம் என்று கொடுத்திருக்கலாம், ஏன் எழில்மிகு எதிர்காலம் என்கிறோம்? கதிராமங்கலம் என்ற ஒரு ஊரில் போராட்டம் நடைபெறுகிறது. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது. ஊற்றங்கரையில் என்ன நடக்கிறது என்று திருச்சியில வாழ்கிறவர்களுக்கு தெரியாது. திருச்சியில் இருக்கிறவனின் நிலை திருத்தணியில் இருப்பவனுக்கு தெரியாது. என்றால் வடக்கே இருக்கிறவனின் வாழ்க்கை என்ன என்று நமக்கு தெரியாது, தெற்கே இருக்கிறவனின் நிலைமை என்ன என்றது வடக்கே புரியாது, வெளிநாட்டு நிலைமையும் தெரியாது. கதிராமங்கலம் என்ற ஒரு கிராமம் சென்று பார்த்தால் தெரியும். நெடுவாசலும் அப்படித்தான். ஏதோ மலைவாச ஸ்தலத்தில் இருப்பதை போன்ற ஒரு குளுமை எப்பொழுதும் இருக்கும். பசுமை படர்ந்த வயல்கள், நெடுது உயர்ந்த தென்னை மரங்கள், எப்பொழுதும் நீர் ஓடிக்கொண்டிருக்கிற வாய்க்கால், ஆங்காங்கே உட்கார்ந்து தங்களுக்கு கிடைக்கிற தீவனத்தை தின்றுவிட்டு அசை போட்டுக் கொண்டிருக்கிற ஆடுகளும் மாடுகளும், அவரவர் வேலையை பார்த்து கொண்டு விவசாய பெருங்குடி மக்கள், பிள்ளைகளோடு வாசலில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிற தாய்மார்கள், இப்படி இருக்கிற ஒரு ஊரில் நான் எண்ணெய் வளம் இருக்கிறது என்ற காரணத்தால் வந்து அந்த பசுமை சூழ்ந்த வயலை பாலைவனமாக்குகிறேன் என்று ஒரு அரசாங்கம் முயல்கிறது. மக்கள் மாதக்கணக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஊற்றங்கரையில் இருக்கிற நமக்கு தெரியாது. நான் அமைச்சரிடம் இது குறித்து பேசினேன். நாடாளுமன்றத்தில் பேசுவதோடு நின்று விடவில்லை. அவர் என்னிடம் என்ன கேட்டார் தெரியுமா? இங்க இருக்கிற மூத்தவர்களுக்காக சொல்வேன். தமிழ்நாட்டை முன்னேற விட மாட்டீர்களா என்று கேட்டார் என்னிடம். யார் எங்களிடமா கேட்கிறீர்கள் என்று. ஆம், உங்களிடம் தான் கேட்கிறேன். ஒரு இடத்துல எண்ணெய் வளம் இருக்கிறது, எத்தனை நாட்களுக்கு தான் அரபு நாட்டிலிருந்து நீங்கள் எண்ணெயை வாங்கி கொண்டே இருப்பீர்கள்? இருக்கிற இடத்தில் எண்ணெய் எடுக்கக்கூடாதா என்றார். நான் சொன்னேன், ஏன் ராஜஸ்தான் பாலைவனத்திலே போய் எடுங்களேன். காவிரி படுகையிலே மட்டும்தான் எண்ணெய் இருக்கிறதா? கங்கை படுகையிலே எண்ணெய் கிடைக்கவில்லையா? ஏன் நாங்கள் தான் ஏமாந்தவர்களா அந்த காலத்திலிருந்து? இன்னும் சொல்கிறேன், ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி கிடைக்குமா நெடுவாசலில் எண்ணெய் எடுப்பதன் மூலமாக? நான் ஐயாயிரம் கோடி தருகிறேன். டெல்லியின் மையப்பகுதியில் பத்து ஏக்கர் நிலத்தை விளைநிலமாக மாற்றுவதற்கு உங்கள் அரசாங்கத்திடம் சக்தி இருக்கிறதா என்று கேட்டோம். எங்களுக்கு வாழ்க்கையில் வசதி வேண்டாம், நிம்மதி வேண்டும். படுத்தால் உறக்கம் வர வேண்டும், சுவாசிக்கிற காற்று சுத்தமாக இருக்க வேண்டும், குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும், உண்ணுவதற்கு சோறு வேண்டும். அது இல்லாத காசு எங்களுக்கு தேவையில்லை. இந்த உணர்வு நம் அத்தனை பேருக்கும் வர வேண்டும். ஏன் எழில்மிகு எதிர்காலம் என்று சொன்னேன்? ஏற்றமிகு என்று சொன்னால் வளர்ச்சி அடைந்த ஒரு வாழ்க்கை, இது நிறைவு தரக்கூடிய ஒரு வாழ்க்கை. எதிரே உட்கார்ந்திருக்கிற இந்த செல்வங்கள், பெற்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள், ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள், மற்றவர்கள் இருக்கிறீர்கள். நான் அச்சத்தோடு சொல்வேன், எல்லாம் ஓரளவிற்கு தெரிந்த காரணத்தால் சொல்கிறேன். இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து நாம் இருக்கிறோமோ இல்லையோ தெரியாது. நம்முடைய பிள்ளைகள் இருக்கும், நம் பேர பிள்ளைகள் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இருக்குமா தெரியாது, உண்ணுவதற்கு சோறு கிடைக்குமா தெரியாது, விவசாயம் செய்வதற்கு விளைநிலம் இருக்குமா தெரியாது, சுவாசிப்பதற்கு காற்றுக்கு ஆக்சிஜன் குழாயை மாட்டிக்கொண்டு அலைய வேண்டிய காலம் வருமோ அச்சமாக இருக்கிறது. மகாத்மா காந்தி சொல்வார், நீ இந்த மண்ணை விட்டு போகிற போது புதிதாக எதையும் தர வேண்டாம், நீ பிறக்கிற போது இருந்ததை அப்படியே விட்டு விட்டு போ என்று சொல்வார். எல்லாவற்றையும் பாழ்படுத்திக் கொண்டிருக்கிறோமே. படிப்பு தந்தால் போதுமா? வேலை தந்தால் போதுமா? வீடு கட்டினால் போதுமா? கார் வாங்கி கொடுத்தால் போதுமா? எங்கள் பிள்ளைகளுக்கு சோறு இருக்காது, கையிலே காசு இருக்கும், பணத்தை தின்ன முடியாது. என் தாயார் சின்ன வயதில் சொல்வார்கள், நான் ஒரு பிராமண பள்ளியிலே படித்தேன். என் வகுப்பில் நாற்பது பேர் மேல் வகுப்பை சார்ந்தவர்கள், நாலு பேர் தான் பின்தங்கிய வகுப்பு. அதுல ரெண்டு பேர் ஐயங்கார், ஐயங்காரையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, மீதி ரெண்டு பேர் தான். அதனாலே பல புறக்கணிப்புகள். வசதியானவர்கள் வீட்டு பிள்ளைகள் படித்த பள்ளியிலே படித்த நான் ஏக்கத்தோடு வீட்டுக்கு செல்கிற போது என் தாயார் சொல்வார்கள், தம்பி அவர்கள் மட்டும் தங்கத்தை தின்னவில்லை, நம்மை போல அரிசியை வேக வைத்து தான் சோறு தின்னுகிறார்கள், மறந்து விடாதே என்று சொல்வார்கள். நாங்கள் உங்களுக்கு அதைத்தான் தர வேண்டும், அதற்காகத்தான் போராடுகிறோம். அரசியல் கட்சி நடத்துகிறோம் என்றால் எங்கள் வசதிக்காக அல்ல, எங்களுக்கு ஏதோ பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. அந்த அதிகாரத்தை தேடுவது நல்லதை செய்வதற்காக, தவறுகளை தடுப்பதற்காக. வாழ்க்கையில் உழைக்க நினைப்பவனுக்கு வாய்ப்பு தர வேண்டும், அதற்கான ஊதியம் தர வேண்டும், அதற்கான விலைவாசி வேண்டும், நடக்கிற நாட்டில் நிம்மதி வேண்டும். இத்தோடு சேர்த்து சமுதாயத்தின் மேடு பள்ளங்களை சரி செய்ய வேண்டும், பண்பாட்டை பாதுகாக்க வேண்டும், மொழிக்கு ஊறு நேர்ந்தால் அதை தடுக்க வேண்டும். நேற்றைக்கு முன்தினம் தொலைக்காட்சி பார்த்த யாருக்காவது தெரிந்திருக்கலாம், இன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற துணை குடியரசுத் தலைவர் மேதகு வெங்கையா நாயுடு அவர்கள் பதவியேற்கிறார். எங்களுடைய அவையில் வாழ்த்தி பேசுகிறோம். நான் பேசுவதற்கு முன்னால் எங்களுடைய மரபுப்படி நான் தமிழில் பேச வேண்டும் என்ற விருப்பத்தை எழுதி கொடுத்து விட்டேன். சுகவனத்துக்கு தெரியும், பேசக்கூடாது என்பதல்ல, பேச முடியாது என்பதல்ல, அது தவறான கருத்து. முன்னதாக எழுதி கொடுத்தால் மொழிபெயர்ப்பாளர் வருவார். ஆனால் அதில் என்ன கொடுமை தெரியுமா? பேராசிரியர் சுபவிக்கு சொல்வேன், நாங்கள் பேசுவோம், மொழிபெயர்ப்பு வரும், ஆனால் எவனுமே கேட்க மாட்டான். அதுதான் கொடுமை. அங்கே காதில் அதை மாட்டினால் தானே ஒலி மாற்றம் போய் சேரும். அதை கூட செய்ய மாட்டார்கள். அதனாலேயே ஆங்கிலத்தில் பேசுவது. கருத்து எப்படியாவது போய் சேர்ந்தால் போதும் அல்லவா, தந்தை பெரியார் சொல்வதை போல. எப்படி சொல்கிறோம் என்பதை விட நம்முடைய கருத்து சென்று சேர்ந்தாக வேண்டும். இருந்தாலும் நான் அன்றைக்கு அவர் தென்னிந்தியாவை சார்ந்தவர் என்பதற்காக நான் தமிழில் பேச வேண்டும் என்று எழுதி கொடுத்தேன். ஆனால் நான் பேச ஆரம்பித்ததற்கு பின்னால் தான் சொல்கிறார்கள், ஒளி மொழி பெயர்ப்பாளர் வரவில்லை, எனவே அது சரியாக சென்று சேரவில்லை என்று. பெரும்பாலும் அவர்கள் கேட்பதில்லை, ஆனால் எங்களை போன்றவர்கள் பேசினால் கேட்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்க சென்றிருக்கிற எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்பதல்ல, எந்த குழாமிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்ற முறையிலே கேட்பார்கள். அதனால் நான் மீண்டும் ஆங்கிலத்தில் பேசினேன். அப்படி பேசுகிற போது அவருக்கு ஒரு கருத்தை சொன்னேன். நீங்கள் கடைக்கோடி மனிதனின் பிரதிநிதியாக இந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்கள். எங்களை ஆளாக்கி அறிஞர் அண்ணாவும் வழி நடத்துகிற தலைவர் கலைஞரும் சொல்லி தந்திருக்கிறார்கள் எங்களுக்கு, உன் நடையும் உடையும் தோற்றமும் உன் செயல்பாடுகளும் இந்த நாட்டில் இருக்கிற சாதாரணமான மனிதன் இவன் நம்மில் ஒருவன் என்று கருதுகிற அளவில் இருந்திட வேண்டும். பெரிய பொறுப்பில் இருக்கிறவர்களை பார்த்து அவர்கள் வெருண்டு ஓடக்கூடாது. தோற்றம் நம்முடைய இயல்பு, பழக்க வழக்கம், நீங்கள் அதை பிரதிபலிக்கிறவராக இருக்கிறீர்கள் என்று நான் சொல்லி, திருக்குறளிலே சொல்வதை போல சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருவால் கோடாமை சான்றோருக்கு அணி. அதுபோல நீங்கள் ஒரு தராசினை போல இரு தரப்பிற்கும் சமமாக இருந்து தயவு செய்து எல்லோரையும் ஒன்றாக கருதுங்கள் என்ற வேண்டுகோளை வைத்தோம். அது நாடாளுமன்றம் என்ற காரணத்தால் வைத்து விட்டோம். நிச்சயமாக அது நடக்கும் என்ற நம்பிக்கையின் காரணமாக. நான் அரசியல் பேசவில்லை, புரிந்து கொள்கிறவர்கள் புரிந்து கொள்ளலாம். இருதரப்பையும் நியாயமாக கருதக்கூடிய ஒரு பொறுப்பு வேண்டும். யாருக்கு? அந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறவர்களுக்கு. அதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஐம்பது ஆண்டு காலமாக அவர் தான் சார்ந்திருக்கிற கட்சி. எப்படி நான் மிசா சிறையிலிருந்து அரசியல் பயணத்தை தொடங்கினேனோ அதே போலத்தான் அவரும் மிசா காலத்திலிருந்து நாங்கள் ஓராண்டு காலம், அவர் ஒன்றரை ஆண்டு காலம் பல்வேறு பொறுப்புகளில் இருந்த அவர் தன் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்கிறார். அமைச்சர் பொறுப்பு அல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பு அல்ல, கட்சியிலிருந்து ராஜினாமா செய்கிறார். ஏன்? தான் உட்கார போகிற பொறுப்பு கட்சி சார்பில்லாத பொறுப்பு என்ற காரணத்தால் அந்த நம்பிக்கை மற்றவர்களுக்கு வர வேண்டும் என்ற நியதியின் காரணமாக அதை ராஜினாமா செய்துவிட்டு வந்து உட்கார்கிறார். ஏன் நான் தமிழில் பேசுகிறேன்? ஆங்கிலம் தான் பேசுகிறோம் அங்கே பல நேரங்களில். காரணம், அவர்களுக்கு இந்தியை தவிர ஒன்றுமே தெரியாது. என்னிடம் கேட்டார்கள், அகிலேஷ் யாதவ் கேட்டார், உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சர், ரொம்ப பிடிவாதமாக பேசுகிறீர்கள் சிவா, மனிதாபிமானத்தோடு பேசுங்கள், கொஞ்சம் எனக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்றார். என்ன என்று கேட்டேன். எங்கள் பகுதியிலிருந்து புண்ணியத்தலமாக இருக்கிற உங்களுடைய ராமேஸ்வரத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வருகிறார்கள். நீங்கள் ஆங்கிலத்திலும் தமிழில் மட்டும்தான் எழுதியிருக்கிறீர்கள். இந்தி தெரிய இந்தி மட்டுமே தெரிந்த அவர்கள் சிரமப்படுவார்களே, ஏன் அவர்களுக்காக இந்தியிலும் நீங்கள் சேர்த்து எழுதக்கூடாதா என்று கேட்டார். நான் சொன்னேன், நியாயமான கேள்விதான் அகிலேஷ், எனக்கு ஒரு சந்தேகம். எங்கள் ஊரிலிருந்து நிறைய பேர் காசிக்கு வருகிறாங்க, நீங்கள் ஆங்கிலத்தில் கூட எழுதுவதில்லை, இந்தியிலே மட்டும்தானே எழுதியிருக்கிறீர்கள், ஏன் ஆங்கிலத்திலாவது எழுதக்கூடாதா என்று நான் கேட்கக்கூடாதா? ஆ, உங்களிடம் பேசினால் இப்படித்தான் பதில் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு போனார். திமுக என்றாலே பேச தெரிந்தவன் என்று சொல்வார்கள், மற்றவர்களுக்கு பேச தெரியாதா? சரியாக பேச தெரிந்தவர்கள் என்று பொருள். எங்கள் தலைவர் அப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறார். நாங்கள் ஒரு மொழிக்கு எதிரி அல்ல, ஒரு மொழி பேசுகிறவனுக்கு பகைவன் அல்ல. அந்த மொழியோ அந்த மொழி பேசுகிறவனோ என்னையோ என் இனத்தையோ என் மொழியோ ஆதிக்கம் செலுத்த வந்தால் நான் ஒரு போர்ப்படை வீரனாக மாறி நிற்பேன் என்பதுதான் அடையாளம். ஒன்று சொல்லவா? சேர சோழ பாண்டியனை படித்திருப்பீர்கள், உலகம் முழுவதும் சென்றிருக்கிறான். கங்கை கொண்டான், கடாரம் வென்றான், பர்மாவை வென்றான். எங்கோ எகிப்து நாட்டிலே வாழ்ந்த அழகி கிளியோபாட்ரா, இங்கே ஆங்கில பேராசிரியர்கள் இருந்தால் தெரியும், அவளுடைய அழகுக்கு அழகு சேர்ப்பதற்கு அவள் திராட்சை ரசத்தில் முத்துக்களை கரைத்து குடிப்பாளாம். அந்த முத்துக்களை பாண்டிய நாட்டிலே இருந்து முத்துக்குளித்து கொண்டு போய் நம்முடைய வணிகன் கொண்டு போய் எகிப்து நாட்டு அழகி கிளியோபாட்ராவின் அழகுக்கு அழகு சேர்த்து விட்டு வந்தான். அவ்வளவு பெரிய வணிகன் அவன். வீரனாய், வாணிகனாய், விவேகியாய், ஞானியாய், அரசியல் தெரிந்த மிகப்பெரிய அறிஞனாய் உலகம் முழுவதும் வலம் வந்தவன் தமிழன் மட்டும்தான். உலகின் பல நாடுகளை வென்றிருக்கிறான். உலகத்திலே முதல் முதலாக கப்பல் படையிலே பலம் பெற்றிருந்தவர்கள் கிரேக்க நாட்டுக்காரனுக்கு அடுத்து சோழ பேரரசு தான் என்பது நம்மில் பலருக்கு தெரியாது. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எல்லா நாடுகளுக்கும் சென்றான், பல நாடுகளை வென்றான். ஆனால் அந்த நாடுகளை காலனி ஆதிக்கம் செலுத்தவில்லை. என்னை நீ பழித்தாய், நான் உன்னை விட அதிகமான வலு உள்ளவன் என்பதை நிரூபித்து விட்டேன், இனியாவது ஒழுங்காக நடந்து கொள் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு திரும்பி நான் நாட்டுக்கு வந்தவன் தமிழன் என்பது பரந்த மனப்பான்மை.
அலெக்சாண்டர் தெரியும் அல்லவா? உலகம் முழுவதும் ஆண்டான், படித்திருப்பீர்கள். இந்தியாவிற்குள்ள கூட நுழைந்தான், புருஷோத்தமனை வென்றான். தென்னகத்திற்குள்ளே கால் வைக்கிற யோகிதை அலெக்சாண்டருக்கு இல்லை, அது தமிழனின் கீர்த்தி. இந்தியாவை ஒரு குடைக்கீழ் ஆண்டவன் அசோக சக்கரவர்த்தி என்பார்கள். அவன் ஆட்சிக்குட்படாத ஒரே பிரதேசம் தமிழ்நாடு மட்டும்தான், தென்பகுதி மட்டும்தான். யாருக்கு தெரியும்? இப்படியெல்லாம் வாழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கு நம்மை அழிப்பதற்கு, நம்மை மெல்ல மெல்ல கரைப்பதற்கும் கவிழ்ப்பதற்கும் நம்மிடையே சக்திகள். தமிழுக்கு என்ன சிறப்பு என்று கேட்கிறார்கள். எனக்கு தமிழில் மட்டும்தான் சரியாக வராது என்று தமிழ் குழந்தையின் வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் சொல்கிற ஒரு காலம் வந்திருக்கிறது. இது மாறிட வேண்டும். பிள்ளைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டுங்கள், பிள்ளைகளுக்கு தமிழை சொல்லித்தாருங்கள். இதுபோல இலக்கியம் என்ற கூட்டத்திற்கு வந்து கேட்க சொல்லுங்கள். அங்கே எங்கே புத்தக திருவிழா நடக்கிற போது அழைத்து சென்று சின்ன சின்ன தமிழ் புத்தகங்களை, பாவேந்தர் பாரதிதாசனின் கவிதை வரிகளை, இளங்கதிர் கிழக்கில் இன்னும் எழவில்லை, இரவு போர்த்த இருள் நீங்கவில்லை, ஆயினும் கேள்வியால் அகலும் மடமை போல் நள்ளிரவு மெதுவாய் நகர்ந்தே சென்றது. பாரதிதாசன் பொழுது விடுவதை அழகாக சொல்வார். பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள். இரவு படுப்பதற்கு முன்பாக உங்கள் பிள்ளைகளை விளக்கை அணைத்து விட்டு பக்கத்திலே படுக்க வைத்து விட்டு கதை சொல்லுங்கள், பாட்டு பாடுங்கள். தமிழனின் பெருமையை ஒவ்வொரு நாள் இரவிலும் அது காதில் விழ விழ தானாக பதிந்து எதிர்காலத்தில் ஒரு வீரமிக்க தமிழ் மொழியை இனத்தை காக்கிற படை வரிசை சிப்பாயாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு.